இட்லி எல்லாம் வச்சுருப்பாங்க. சுட சுட இட்லியை வந்து அந்த தட்டில் போடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி இன்னொரு இட்லியோட ஒட்டே ஒட்டாது. ஆனால் இட்லி ஆறி போய் தான் இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். அதில் எப்பட்றா இவங்க செய்கிறாங்க? அதனால் நம்ம வீட்டில் செய்கிற இட்லியோட நம்ம எப்போ ஹோட்டல் போனாலும் நம்ம இட்லி தான் கேட்போமே, நம்ம இட்லி கொடுங்க சார் அப்படின்ட்டுன்னு. நான் அதே போல் தோசை கூட பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு வர தோசை வந்து அவ்வளோ சீக்கிரம் காயவே காயாது. அதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா துணியில் இட்லி ஊற்றுனா உடனே என்ன ஆகிடும்? இட்லி வந்து பார்த்திங்கன்னா பாதி இட்லி வந்து பார்த்திங்கன்னா துணியில் தான் இருக்கும், மீதி இட்லி தான் நம்மளுக்கு தட்டிலேயே விழும். அப்போது நம்ம இட்லி ஒட்டாமல் இருக்கணும், இன்னொரு இட்லி இன்னொரு இட்லியோடு டச் ஆகக்கூடாது. அப்போனா வந்து என்ன பண்ணுறது? அப்போது நான் சூப்பரான உனக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நான் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்கும். நம்மளுக்கு இந்த இட்லி வந்து நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த சட்னியோடையோ இந்த சாம்பாரோட ச தொடும் போது பார்த்திங்கன்னா அந்த சாம்பாரோட கரைஞ்சிடணும் அந்த இட்லி. அப்போ அப்படி வரணும்னா என்ன மெத்தடு யூஸ் பண்ணணும், அது எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு நான் டிப்ஸ் சொல்கிறேன். இந்த ரகசியத்தை யாருக்கிட்டேயும் சொல்லிடாதீங்க. பார்க்கலாமா? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vaas samayal. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பத்து ஆளாக்கு, இது வந்து இட்லி அரிசி, கடையில் வாங்கின இட்லி அரிசி தாங்க. இந்த இட்லி அரிசியை பத்து ஆளாக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டேன். அதாவது இதாங்க அந்த ஆளாக்கு. இந்த ஆளாக்கில் பத்து முறை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் பத்து வாட்டி இட்டு பார்த்திங்கன்னா இட்லி அரிசியை எட்டு எடுத்துக்கிட்டேங்க. பத்து ஆளாக்கு, அதாவது ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். அதே ஆளாக்கில் ஒரே ஒரு ஆளாக்கு, அதாவது நூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எடுத்துக்கிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன் நான். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மணி நேரம் ஊறணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான் ஊறணும். டிப்ஸ் நம்பர் ஒன்று, இட்லி அரிசி ரெண்டு மணி நேரம் ஊறணும். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னா, இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோனா உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் தான் இருக்கணும். இது எல்லாமே ரெண்டு மணி நேரம் ஊறணும். இப்போ நம்ம வாங்க அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது உளுந்தில் இருக்க தண்ணியோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரைண்டரில் ஊற்றிடலாம். ஆனால் இதுக்கப்புறம் ஊற்றுற வர தண்ணி எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையால் மட்டும்தான் தெளிக்கணும். குறைஞ்சது அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் ஆட்டி நம்மளுக்கு வந்துடும். அப்போது கிரைண்டரும் நம்மளுக்கு வந்து ஹீட்டு ஆகாது. இப்போ பாருங்கள், நம்ம பேசிக்கிட்டே இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக அந்த க கெட்டியாக கெட்டியாக என்ன தண்ணி தெளித்து தெளித்து வரோம். அப்படி தெளிக்கிறதுனால என்ன ஆகும்னா இது போல் நல்லா ஷைனிங்காக வருங்க. பார்க்குறதுக்கு வெண்ணெய் மாதிரியே வருங்க.
இது வெண்ணெய் மாதிரி வந்துடுச்சு, இது இட்லிக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஒரு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம அந்த உளுந்து மாவு போட்டோம்னா அந்த உளுந்து மாவு மிதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இட்லிக்கு உளுந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்களா மிதங்குது பார்த்திங்களா? இப்போ இது போல் மிதங்கினாவே இட்லிக்கு இது கரெக்டான ஒரு பதம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது போல் புஷ்ஷுன்னு உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஷைனிங்காக நல்லா பஃபியாக வரணுன்னா நீங்கள் தண்ணியை தெளித்து தெளித்து தான் ஆட்டணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க அரிசியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நான் ரெண்டு கிலோனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரிப்பு நான் போட்டுக்கிறேன் நான். இப்போது அரிசி போட்டாச்சு. இப்போ நம்ம முக்கியமான இட்லிக்கு துணியில் ஒட்டாமல் இருக்கணும், இன்னொரு இட்லி இன்னொரு இட்லியோட டச் ஆகக்கூடாதுன்னா இவங்களை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இவங்க யாரும் இல்லைங்க, இவங்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆமணக்கு விதை. அப்போ நம்ம விளக்கெல்லாம் விளக்கெண்ணெய் சொல்கிறோம் இல்லையா, அந்த எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு இந்த விதை தான் யூஸ் பண்ணாங்க. இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு து நம்ம துணியில் ஒட்ட அந்த இட்லி ஊற்றும் போது துணியில் ஒட்டாமல் வரும், இன்னொரு இட்லி இன்னொரு இட்லி வந்து ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி காயாது, சாஃப்டாக இருக்கும், நல்லா வெள்ளையாக தருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கிலோக்கு ஒரு பன்னெண்டு பருப்பை நான் போட்டிருக்கேன். நான் நல்லா உடச்சி ஒரு தட்டு தட்டினாவே உடஞ்சிருங்க. அந்த வந்து தோல் தனியாக அந்த பருப்பு தனியாக வந்துடும். இப்போது எல்லாத்தையும் நான் இதில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ என்னென்னா அரிசியெல்லாம் கீழே போயாச்சு, நம்ம போட்ட உளுந்து மேலே வந்துடும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி. நான் உங்களுக்கு வீடியோவில் உப்பு போடணும் அப்படி காட்டுறதுக்காக நான் போட்டிருக்கேன். இப்போது மாவை வந்து நல்லா அடிக்கணுங்க. இந்த பாருங்கள் நான் எப்படி அடிக்கிறேன் பாருங்கள், அது போல் மாவை வந்து அடக்க அடிக்கணுங்க. நீங்கள் கலரக்கூடாது, அடியிலிருந்து நல்லா மாவை எடுத்து நீங்கள் நல்லா கலரணுங்க. இப்போ நல்லா நான் அடித்து நான் கலரி வைக்கிறேன் நான். இப்போ பாருங்கள் எல்லா மாவெல்லாம் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா பஃபியாக அடித்து நீங்கள் மூடி வச்சுருங்க. இது நான் நைட்டு அரைச்சதுனால காலையில் ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஊறணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது போல் பபுள்ஸ் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள் இந்த பபுள்ஸ் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ பபுள்ஸ்லாம் வந்துடுச்சு இல்லையா? இப்போ மாவு வந்து எப்படி இருக்கும்னா நல்லா கேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரீம் தடவோம் இல்லையா, அது போல் இருக்குங்க. அவ்வளோ வந்து க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி அரிசி எப்படி இருக்குன்னா நல்லா குறை குறைன்னு அரைக்கூடாதுங்க, நல்லா சாஃப்டாக அதுவும் நல்லா மையாக அரைக்கணுங்க. அப்போ தான் இட்லி சூப்பராக வரும். கொதிச்சா மட்டும்தான் நீங்கள் இட்லி தட்டை வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா பஃபியாக நல்லா வந்து சா உங்களுக்கு ம இட்லி வந்து நல்லா பஃபியாக வரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றி எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ நம்ம எடுத்துக்கலாம் பாருங்கள். அந்த இட்லி தட்டிலேருந்து நம்ம எடுக்கும் போதே வந்து இட்லி நல்லா மணமாக இருக்கும். நம்ம கையை வச்சு நான் நான் வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சான்னு பார்க்குறேன்.
பார்க்கும்போது தெரியும் வெந்துடுச்சுன்ட்டு. ஆனாலும் ஒரு தான் எவ்வளோ நேரத்துக்கு நம்ம இட்லி தண்ணி நல்லா அந்த பானையில் கொதிச்சுட்டு எத்தனை மணி நேரம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது கொதிச்சிச்சுன்னா மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதை போல் இட்லி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கடைக்கு ஹோட்டலுக்கே நீங்கள் போக மாட்டீங்க. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க இட்லி. பசங்கள்லாம் வந்து விருப்பத்தோடு நீங்கள் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு, ஒரு வயசு குழந்தைங்களுக்கு, நான் அஞ்சு மாதம் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் இந்த இட்லி கொடுக்கறதுக்கு எந்த விதமான இதுவும் வராதுங்க. நீங்கள் தைரியமாக கொடுக்கலாங்க. நம்ம உடம்புக்கு இது ரொம்பவே ஹெல்த்தாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம இந்த இட்லி வந்து இதே இது இது போல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் செய்கிறாங்க. இந்த ஹோட்டலில் செய்யணும் பார்த்தீங்கன்னா இன்னும் பாருங்கள், இந்த இட்லி இன்னொரு இட்லியோட ஒட்டவே இல்லை. நல்லா வந்து பஃபியாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு நீங்கள் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஹோட்டல் பக்கமே போக மாட்டீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இட்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த நான் சொன்ன டிப்ஸு எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு சூப்பரான இட்லி கிடைக்கும். உளுந்தும் நம்மளுக்கு கம்மியாக செலவாகுங்க. நம்ம உளுந்து தான் மெயின். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நிறைய உளுந்து போடுவாங்க. ஆனால் வந்து இட்லி சப்ப சப்பையாக வரும். ஆனால் இது இது போல் வந்து உளுந்தும் கம்மியாக போட்டு நம்மளுக்கு நல்லா பஃபியாக நான் சொல்கிற மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இட்லி அவ்வளோ அருமையாக வரும். நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. உங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து கூட ஒரு ரெண்டு இட்லி நல்லாவே தாராளமாக சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இட்லி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நிறைய பேர் சமையலுக்கு பிகேனாக நிறைய பேர் வந்து இப்போ கொஞ்சம் கற்றுட்டு வரவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போல் இட்லியை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள் வீட்டில். உங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாராட்டே கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend.